இந்தியாவிலேயே அதிக டெங்கு பாதிப்பு எந்த மாநிலம் தெரியுமா? தமிழ்நாடு. 21,000க்கும் மேற்பட்ட வழக்குகள், 12 உயிரிழப்புகள். 2025-ல் ஜனவரி முதல் நவம்பர் வரை 20,866 டெங்கு பாதிப்புகள், 12 பேர் உயிரிழப்பு என மத்திய சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. தென் மாநிலங்களில் கேரளா 49 மரணங்கள், ஆந்திரா 5, கர்நாடகா, தெலுங்கானா 0. ஆனால் வழக்குகள் அதிகம் தமிழ்நாடு. 2021 முதல் 2024 வரை டெங்கு வழக்குகள் தொடர்ந்து உயர்ந்தன. 2024-ல் மட்டும் 27,000க்கும் மேல் பாதிப்பு. சுகாதாரத்துறை கூறுவதென்ன? தமிழ்நாட்டில் கண்காணிப்பு மிக வலுவாக உள்ளது. PHC முதல் பெரிய மருத்துவமனை வரை கண்காணிப்பு. டிசம்பர் கடைசி வாரத்திலிருந்து டெங்கு பாதிப்புகள் குறைய தொடங்கியுள்ளன. மழை குறைவு, குளிர்காலம் தொடங்கியதால் கொசு இனப்பெருக்கம் குறைந்தது. ஆனால் கவனம் அவசியம். திறந்த நீர்த்தொட்டிகள் ஆபத்து. டெங்குவை தடுக்க நீர் சேமிப்பில் கவனம் அவசியம். இந்த மாதிரி கார்ட்டூன் அனிமேஷனில் டெய்லி நியூஸ் பார்க்கணுமா? நம்ம அன்டோல்டு தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.